Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த மகிமைப்படுவதாக. நீதிமொழிகள் புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 12வது வசனம், Proverbs chapter 10 verse 12. பகை விரோதங்களை எழுப்பும், அன்போ சகல பாவங்களை மூடும். கர்த்தருடைய பரிசுத்த மகிமைப்படுவதாக. இன்னைக்கு எங்கே பார்த்தாலும் பகை, அப்படிதானே? ஆண்டவரே சொல்லியிருக்கிறார், ஜனத்துக்கு விரோதமாக ஜனமும் ராஜ்யத்துக்கு விரோதமாக ராஜ்யமும் எழும்பும், பஞ்சங்களும் கொள்ளை நோய்களும் பூமி பலத்தில் உண்டாகும் என்று ஆண்டவரே பேசியிருக்கிறார். இன்றைய தினத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், பொதுவாகவே இந்த கிரிக்கெட் மேட்ச் ஒன்று வந்துச்சுன்னு சொன்னால் இந்தியா பாகிஸ்தானை கண்டால் மட்டும் பயங்கரமாக வேர்ல்டு வைடாக பார்க்கும்போது பயங்கரமாக போகும். அதே மாதிரி தான் கர்நாடகா தமிழ்நாடு அப்படின்னு சொன்னால் பிரச்சனைகள் பெருசாக போகும். ஆந்திரா தமிழ்நாட்டுக்கு பிரச்சனை பெருசாக போகும். பாண்டிச்சேரி தமிழ்நாடு, கேரளா தமிழ்நாடு, அந்த பார்டரில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வேதனைக்குரியதாக இருக்கும். அதே போல் கர்நாடகா மகாராஷ்டிரா, கர்நாடகா கோவா, இங்கெல்லாம் பார்த்தோன்னா கர்நாடகா தெலுங்கானா, எல்லா இடமும் ஒரு பிரச்சனைக்குரியதாக இருக்கும். பகை எங்கே பார்த்தாலும் ஏதாவது ஒரு விஷயங்களை பகையாக இருந்துக்கிட்டே இருக்கும். எனக்கு பிரியமானவர்களே, யார் மேலே பகை வச்சு நமக்கு என்னங்க வரப்போகுது? பகையுடைய சுபாவம் என்ன தெரியுங்களா? எதையுமே ஸ்ட்ரெயிட்டாக ஃபேஸ் டு ஃபேஸ் பேசாது, மனசுக்குள்ளே வச்சிக்கும். 4 பேர்கிட்ட அதை கொடுத்து பேச ஆரம்பிக்கும். நான் யார்கிட்டயாவது யாரை கொடுத்தாவது பேச ஆரம்பிக்கிறேன் அப்படின்னா, நான் யாரை கொடுத்து பேசுகிறேனோ அவங்களுக்கு நான் பேசுகிற ஆளுக்கு பிடிக்கல அப்படின்னு சொன்னால் உடனே அவங்கள்ட்ட அவங்களோட விஷயங்கள் எல்லாம் சொல்லிக்கிட்டே இருப்பேன். புரிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன். அதாங்க பகை. ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. பகை ரொம்ப பெரிய மோசமான ஒரு விஷயம். நிறைய பேருடைய வாழ்க்கையை சீரழிக்கக்கூடியது பகை. உறவுகளில் பகை இருக்கிறது, குடும்பத்தில் பகை இருக்குது, கல்யாணத்தில் பகை இருக்கிறது. ஒரு ஃபங்க்ஷன் நடத்துகிறாங்க அப்படின்னா அந்த ஃபங்க்ஷனில் எனக்கு முன்னாடி சொல்லலை, எனக்கு கடைசியில் சொல்லிட்டாங்கன்ற ஒரு பகை இருக்கிறது. நிறைய இடத்துல பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். பகை நமக்கு மிகப்பெரிய ஒரு மோசத்தை கொண்டு வந்துடும். யார் மேலே பகை வேண்டாங்க. பகையை வச்சு என்னத்தை கொண்டு போக போகிறோம்? நீங்கள் யார் மேலேயாவது பகை இருக்குது அப்படின்னு சொன்னால் மனசில் மாற்றிக்கோங்க. சிலர் சொல்லுவாங்க, ரட்சிக்கப்பட்டவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா அவன் முகத்திலே நான் முழிக்க மாட்டேன், அவன் இருக்கிற இடத்துல நான் இருக்க மாட்டேன், அவங்க போகிற இடத்துக்கு நான் போக மாட்டேன்னுவாங்க. அவங்க பரலோகத்துக்கு போவாங்க, நீங்கள் போக மாட்டீங்களா? அவங்க பரலோக தேவனுக்காக பிரயாசப்பட்டுருக்காங்க, நீங்கள் பிரயாசப்படாமல் இருப்பீங்களா? எனக்கு பிரியமானவர்களை, பகையை வச்சுட்டு என்னங்க பண்ண போகிறீங்க? சகோதரிகளில் சகோதரிகளுக்குள்ள பகை, சொந்தக்காரர்களுக்குள்ள ஒரு பகை, இதெல்லாம் நம்மளை நரகத்துக்கு கூட்டி சென்றுடும். எக்காரணத்துக்கு கொண்டும் பகை மட்டும் வேண்டாம்.
பகை விரோதங்களை எழுப்புமா, மோசமான லெவலில் கொண்டு போயிடும். எத்தனையோ பேருடைய மரணம் இன்னைக்கு பகையால் தான் நடந்துக்கிட்டு இருக்கு. எங்கே பார்த்தாலும் அந்த சம்பவத்தை கேள்விப்படும் போது பகையால் தான் அந்த சம்பவம் நடக்கிறது. எனக்கு பிரியமானவர்களே, கவனமாக இருக்கணும். கடந்த நாட்கள் நான் ட்ராவல் பண்ணி போயிட்டுருந்தேன். இப்போ பஸ்ஸில் ஃப்ரண்ட்டில் உட்காந்துருந்தேன், டிரைவர் சீட்டு பேக்கில் நான் உட்காந்துருந்தேன். டிரைவர் கரெக்டாக வண்டி ஓட்டு போயிட்டுருந்தார், கவர்மெண்ட் பஸ் டிரைவர். கண்டக்டரும் அந்த இடத்துல நல்லா ஃப்ரீயாக இருந்தாங்க. டூ வீலரில் 2 பேர் வந்துட்டுருக்காங்க, ஹெல்மெட் போட்டிருக்காங்க. நல்லா போயிட்டு தான் இருந்தாங்க. பஸ்ஸு கரெக்டாக போகுது. அந்த சைடு ஒரு பஸ்ஸு வருது, அதுக்கப்புறம் அந்த சைடில் ஒரு பஸ்ஸு வருது. யாருக்கும் தொந்தரவு இல்லாதபடிக்கு இந்த டூ வீலரில் போனவர் போயிட்டு இருந்தார். திடீர்னு வந்துட்டு ரைட் எடுத்துட்டார். இந்த பஸ்ஸு விழித்திருந்தபடி நல்ல டிரைவரு அப்படியே பிரேக் போட்டார். இல்லை அப்படின்னா அன்றைக்கி அந்த 2 பேர் உயிரோடு இருந்திருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஒருவேளை வண்டி ஆக்சிடெண்ட் ஆயிருந்துச்சுன்னா உடனே இதான் சான்ஸுன்னு சொல்லி போட்டு அடிப்பாங்க, உதைப்பாங்க. அதுக்கப்புறம் கவர்மெண்ட் சரியில்லைன்னு சொல்லிட்டு கட்சிகள் ஆளாளுக்கு பேச ஆரம்பிச்சிருவாங்க. பகையை உருவாக்குவது பல விஷயங்கள் இருக்கிறது, அது விரோதமாக மாறிடும். அதனால் ரொம்ப கவனமாக இருந்து யார் மேலேயும் பகை வேண்டாங்க. அன்போ சகல பாவங்களையும் மூடும். அன்பாக இருப்போம், அன்பாக இருப்போம். ஏசப்பா என்ன எதிர்பார்க்கிறாரோ அந்த அன்போடு கூட வாழ்ந்துடுவோம். அன்போடு கூட இருக்கிற லைஃப் தான். அதுவும் கிறிஸ்துவின் அன்போடுங்க, உலக அன்பு கிடையாதுங்க. உலக சிநேகம் தேவனுக்கு விரோதமான பகை. அந்த அன்பை குறித்து நான் சொல்ல வரல. கிறிஸ்துவின் அன்பு நமக்குள்ளே இருக்கணும். நீ உன்னை நேசிப்பது போல பிறரை நேசின்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறார் இல்லையா? அந்த அன்போடு கூட இருக்கணும். அன்போ சகல பாவங்களையும் மூடும். இந்த வார்த்தை கேட்ட பின்பு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எல்லாத்துட்டையும் ஒப்புரவாகவே நான் நினைக்கிறேன். ஒப்புரவாகுனீங்கன்னா ஆமேன்னு சொல்லுங்கள். அவங்க உங்கள்கிட்ட நேசிக்கிறாங்க, நேசிக்கலை, உங்கள்கிட்ட பேசுகிறாங்க, பேசலை, அன்பாக 4 வார்த்தை பேசி பாருங்களேன், சந்தோஷம் இருக்கும். சாப்பிட்ற சாப்பாடு கூட செரிக்கும், குடிக்கிற தண்ணி கூட செரிக்கும். எனக்கு பிரியமானவர்களே, நம்ம இறந்துட்டோம்னா நம்மளை யாருங்க வந்து பார்க்க போகிறாங்க? யாருங்க தூக்கிட்டு போக போகிறாங்க? பகையை வச்சுட்டு என்னங்க பண்ண போகிறீங்க? பெட்டியில் போடுவாங்களா, அறுத்து போடுவாங்களா, எரிச்சு போடுவாங்களா, அப்படியே பஞ்சா போயிடுமா? யாருக்குங்க தெரியும்? யாருக்கும் தெரியாது. அன்பாக இருங்க, அன்பு போதுங்க. யார்ட்டையும் கசப்பு வெறுப்பு வேண்டாங்க, அன்பு போதும். அன்போ சகல பாவங்களை மூடும். இது வரைக்கும் கசப்பாக இருந்தது, வெறுப்பாக இருந்தது, பகையாக இருந்து, விரோதமாக இருந்ததெல்லாம் போதும். ஒரே ஒரு விஷயத்தை ஏசப்பா சொல்கிறாரு, அன்பா அன்பா இருப்பா போதும் பண்றாரு. இருப்பீங்களா? பகை விரோதங்களை எழுப்பும், அன்போ சகல பாவங்களை மூடும். அப்பா, இந்த வார்த்தை நிச்சயமாக கிரியை செய்யணும்னு நான் நம்புகிறேன். இயேசுவின் நாமத்தில் நீங்கள் உங்கள் பிள்ளைகளோட பேசுங்க, அற்புதம் செய்யுங்க. பகை விரோதம் கசப்பு வெறுப்பு பொறாமைகளை நீங்கட்டும், அன்பு உண்டாகட்டும், அற்புதங்கள் நடக்கட்டும்பா. ஆமேன், ஆமேன்.